அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு நிழலின் நிழல் எனும் வித்தியாசமான தலைப்பை கொண்ட இந்த நூல் எனது ஒன்பதாவது நூலாகும். இந்த நூலை எழுதி முடித்துவிட்டு அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களிடம் சொன்னேன். கதையை கேட்டபின் இந்த நூலை இரண்டு பாகங்களாக போட்டால்தான் சரிவரும் என்றார். ஓவியர் யார் என்று கேட்டார். நான் சட்டென்று மாருதி என சொன்னேன். இரண்டு பாகங்களாக இருப்பதால் அவரது ஓவியம் இருப்பது அந்த நூலுக்கே பெருமை என்றார். சில தினங்களுக்கு பின் திரு மாருதி அவர்களின் இல்லத்திற்கு நானும் அண்ணனும் சென்றோம். அவரிடம் எனக்கு எந்த மாதிரியான ஓவியம் வேண்டுமென்று கதையை பற்றி சொன்னேன். அவரும் புரிந்து கொண்டு ஓவியத்தை வரைந்து கொடுத்தார். ஓவியத்தில் தாய்ப்பாசத்திற்காக ஏங்கும் ஒரு மகனின் முகமும் அந்த தாயின் முகமும் இடம்பெற வேண்டும் என்பது. ஆனால் தாயின் முகம் சற்று வயதான தோற்றத்தில் இருப்பது போல் இருந்தது. உடனே அவரிடம் சொன்னேன், இளம் வயதிலேயே திருமணமாகி அந்த பையனை பெற்றெடுத்ததால் இளம் தாயாக அவள் முகம் இருக்க வேண்டும் என்றேன். உடனடியாக மாருதி அவர்கள் என்னிடம் இரண்டாவது முறையாக ஓவியம் கேட்டது நீங்கள்தான் முதல் நபர் என்றார். பின்னர் நான் எதிர்பார்த்ததை விட மிக நன்றாகவே எனக்கு ஓவியம் தீட்டி தந்தார். நிழலின் நிழல் முதல் பாகம். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முடியும்படி எழுதியிருப்பேன். விதிவசத்தால் தவறிவிடும் சிறுவன் மூர்த்தி தாய்ப்பாசம் கிடைக்காமல் பல இன்னல்களுக்கிடையில் வாழ்ந்து வருகிறான். எப்படியும் தன் தாயை பார்த்துவிட முடியுமென்ற நம்பிக்கையோடு நாட்களை நகர்த்துகிறான். அவன் நம்பிக்கையும் ஒரு நாள் பலிக்கிறது. ஆனால் தன் தாயை சொந்தம் கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிறான். அது ஏன் என்பதை முதல் பாகத்தில் சொல்லியிருக்கிறேன். அதற்கு பின் அவன் வாழ்க்கையில் ஒரு துணையை தேடிக்கொள்ள முயல்கிறான். துணையும் கிடைக்கிறது. ஆனால் அதுவும் நிச்சயதார்த்தம் வரை வந்து நின்று விடுகிறது. அது ஏன் என்பதை இரண்டாவது பாகத்தில் சொல்லியிருக்கிறேன். இந்த கதை வெவ்வேறு நிலைகளில் ஏங்கித் தவிக்கும் ஒரு மகனை பற்றிய கதை. முன்னமே எனது நூல்களுக்கு பிழைத்திருத்தம் செய்து கொடுத்த நண்பர் தமிழ் ஆனந்த் அவர்கள் இந்த நூலுக்கும் பிழைத்திருத்தம் செய்து கொடுத்தார். தமிழ் ஆனந்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் தமிழை முழுமையாக நேசிக்கும் ஒரு நண்பர்.
அந்த தமிழ்தான் என்னையும் தமிழ் ஆனந்த் இருவரையும் இணைத்தது. முகம் மாத இதழ் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசுக்கு தேர்வான என் கதைக்கு அப்போதைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு தமிழ் குடிமகன் அவர்களின் பொற்கரங்களால் பரிசினை பெற்ற புகைப்படம் நிழலின் நிழல் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு இரண்டு நூல்களுக்கும் பின்னட்டையாக பயன்படுத்தப்பட்டது. எழுத்து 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 எமக்கு தொழில் எழுத்து. எழுத்தில் வந்த வருமானத்தில்தான் வாழ்க்கை நகர்ந்தது. பத்து நூல்களை எழுதும் இடைவெளிகளில் பத்திரிகைகளிலும் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் படைப்புகள் படைத்து வந்தேன். திரைப்படத்துறைக்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்த நான் என் தகுதியை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள இரவு பகலாக எழுதத் தொடங்கினேன். தொண்ணூற்றி ஏழில் எழுதத் துவங்கி தொண்ணூற்றி ஒன்பதின் முடிவில் பத்து நூல்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.